Friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராஜயோகம் அருளக்கூடிய ராஜ மாதங்கி அம்மாவுடைய ஒரு அதி அற்புதமான ஒரு பாடலை கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த ஒரு பாடலை நம்ம படிக்கும் பொழுது நமக்கு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய பேரை பார்த்தாலே தெரியும் ராஜ மாதங்கி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராஜ மாதங்கி அம்மா இருக்க இடம் வந்து செல்வ சிறப்பாக அதிகமாக இருக்கக்கூடிய வழிகளை ஏற்படுத்தும். இந்த ராஜ மாதங்கி அம்மாவை பத்தின தகவல்களை இதுதான் முதல் வீடியோவா நான் உங்களோட ஷேர் பண்ணல. பல வீடியோஸ் வந்து ராஜமாதங்கி அம்மாவுடைய வழிபாடுகளை பத்தி கொடுத்துருக்கேன். ராஜமாதங்கி அம்மானா யாரு, அவங்களுடைய வழிபாடுகள் எவ்வளவு ரகசியமான வழிபாடுகளாகவே வந்து இன்றைக்கும் வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ராஜமாதங்கி முத்திரையுடைய பயன்பாடுகள் எப்படி அப்படின்றதையும் கொடுத்துருக்கேன். நீங்க அது எல்லாத்தையுமே வந்து நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். ராஜமாதங்கி அப்படின்ற பிளேலிஸ்ட்டுமே நான் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கேன். அதுல நீங்க போய் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு வீடியோஸ் கிடைக்கும். அடுத்தது இந்த ராஜமாதங்கி அம்மாவுடைய வழிபாடுகளை நம்ம பண்றோம்னா நம்ம செல்வ சிறப்புல நம்ம வந்து முன்னோக்கி தான் இருப்போம். ஏன்னா ஒரு குடும்பம் ஒரு வீடு அப்படின்னு எடுத்துட்டா அந்த பொறுப்புகளை வந்து வகிக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து மேனேஜ் பண்ணக்கூடியவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க வீட்டுடைய தலைவியாக இருக்கிறவங்க. அதே மாதிரி ஒரு ஊர் ஒரு ஸ்டேட் அப்படின்னாலும் அங்க ஒருத்தவங்க வந்து பொறுப்பு வகிப்பாங்க. அதே மாதிரி ஒரு நாடு அப்படின்னா அதற்கு வந்து பினான்ஸ் மினிஸ்டரா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த நிர்வாகத்துக்கான பொறுப்புகள் இருக்கும். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருள் செல்வங்கள் ஞானம் இது எல்லாத்துக்குமே பினான்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடியவங்க இந்த ராஜமாதங்கி அம்மாவுடைய வழிபாடுகள். இவங்க தான் வந்து எல்லாத்துக்குமே தலைமை பொறுப்பை வகிக்கிறாங்க அப்படின்ற பெரும்பாலான கோவில்கள்ல இவங்களுக்கான ஒரு சில பீடங்கள் இருக்கு. ஆனா அது வந்து மறைமுகமாக ஒரு சிகப்பு கலர் துணியை போட்டு வச்சு வழிபடக்கூடிய வழிபாடுகள் மட்டும்தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல தான் வந்து அந்த ஆலயத்துடைய செல்வ நிலையவே வந்து குறிக்கக்கூடிய இடமாக இருக்கு. இதற்கான விளக்கம் எல்லாத்தையுமே வந்து நான் ஏற்கனவே கொடுத்திருக்கேன். சுருட்டப்பள்ளியில இருக்கக்கூடிய பள்ளிக்குண்டீஸ்வரர் கோவில்ல ராஜமாதங்கி அம்மாவுடைய ஒரு உருவமே இருக்கு. அது எப்படின்றது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க அந்த வீடியோவையும் நீங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம். அதுல எல்லா தகவல்களையும் கிளியரா உங்களுக்கு கொடுத்திருக்கேன். பராசக்தி தாயார் எடுத்த அந்த தசமகா வித்யா அவதாரங்கள்ல 9வது அவதாரமாக திகழக்கூடியவங்க இந்த மாதங்கி. உபாசனங்கள்ல பெரிதுமாக போற்றப்படக்கூடியவங்களும் இவங்களாகவே திகழாங்க. லலிதா திரிபுர சுந்தரியுடைய கரும்பு வில்லிலிருந்து தோன்றியவள் இந்த மாதங்கி. அமுதமயமான கடல்ல நடுவுல ரத்தின தீவுல கற்பக மரங்கள் சொரிந்த காட்டுல நவமணிகளாக இழைக்கப்பட்ட மண்டபத்தினுள்ள தங்க சிம்மாசனத்துல இந்த தேவி அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கைக்கும் இவங்களுக்கும் தொடர்புகள் இருக்கு. அதனால அந்த முத்திரை பயன்பாடுகள் வந்து செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வந்து செல்வ நிலை உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இப்ப நான் இந்த பாடல் என்ன அப்படின்றத நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதை நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த தசமகா வித்யாவில இருக்கக்கூடிய இந்த மாதங்கி அம்மாவுடைய மந்திரங்கள் 98 எழுத்துக்களை கொண்டதாக இருக்கு. மாதங்கி மந்திரம் ஒவ்வொரு வந்து சொல்லி சித்தி ஆயிடுச்சுன்னா உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற வேத மந்திரங்கள் உட்பட்ட அனைத்துமே ஒரு முறை படித்தாலே அந்த மந்திரங்கள் அனைத்தும் சித்தியாகிடும் அப்படின்றதும் வந்து இருக்கு. யார் ஒருத்தவங்க இப்ப நான் கொடுத்திருக்க அந்த மந்திரத்தை நீங்க படிச்சீங்கனாலே போதும், நீங்க ஒரு தடவை படிச்சாலே மற்ற மந்திரங்கள் அனைத்துமே வந்து சித்தியாகிடும். நான் பெரும்பாலும் எல்லாம் கொடுக்கக்கூடிய மந்திரங்கள்லாம் ஒரு நாளைக்கு 108 தடவை சொல்லுங்க, இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும்னா 1,00,000 தடவை வந்து உருவேறணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பல மந்திரங்கள் சித்தியாகுது அப்படின்னா அதற்கான மூல காரணமாக திகழக்கூடிய ஒரு விஷயமாகவும் இந்த மாதங்கி அம்மாவுடைய இந்த மந்திரத்தை நான் தினமும் பாராயணம் பண்றதும் ஒரு காரணமாக திகழுது. அதனால்தான் இந்த மந்திரத்தை இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த மந்திரம் இருக்கு, அதை நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அபிராமி அந்தாதியில வரும்பொழுது அந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்றத நம்ம அப்ப பார்க்கலாம். அபிராமி அந்தாதியில இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பாடலையும் நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துக்கிட்டு வரோம். அதுல அந்த பாடல் வரும்பொழுது நம்ம அதற்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் தெரிவிக்கலாம். வேற என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.